கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டா என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத் சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். வாழ்வின் நோக்கம் என்ன? அப்புறமா இப்போ நம்ம என்ன பண்ணோன்னு, குழந்தை பிறந்துச்சு இல்லை, அதுக்கு வந்து நோக்கம் யாரோ சொல்லிக்கிறாங்க குழந்தைக்கு. என்னான்ட்டு அம்மா மொழியை தேடி போய் பாலை உரின்னு சொன்னாங்க. குழந்தை பிறந்துச்சு, அதுக்கு போய் சொன்னாங்க யாருன்னா, எவனா சாமியாருக்கு போய் நம்மெல்லாம் வந்து ஜாதியில் இந்த மாதிரி இந்த மாதிரி மதம், நம்ம இந்த ஜாதி, நீங்கள் போன உடனே முதல் முதல்ல போய் அம்மா கிட்ட இடது பக்கம் மார்பகத்துல இருந்து முளையிலிருந்து தான் நீ பால் குடிக்கணும், வலது பக்கம் குடிக்கக்கூடாது. நம்மளாம் யார்? நம்மளாம் யார்? ஜாதியில் மேம்போக்கணும். தாழ்த்தப்பட்டவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா வலது பக்கம் போய் முளைவாங்க. நம்ம எப்பவுமே என்ன பண்ண, அம்மா கிட்ட போனால் கர்ப்பப்பை குழந்தை கர்ப்பமான உடனே அம்மா வந்து உட்கார வச்சு போதிக்கணும். மகனே, நீ வந்து பிராமண குலத்தை சேர்ந்தவன், நீ வந்து சத்திரிய சண்டாளம் கிடையாது, அதனால் நீ என்ன பண்ணணும், பிறந்த உடனே இடது பக்கம், ஏன் இதயம் இருக்கிற பக்கத்தில் இருக்கிற முளையில தான் நீ பாலை குடிக்கணும், வலது பக்கம் நெவர், நமக்கு அது உதவாது. அது சண்டாளர்களும் வேறு யாரோ சாங்கியரோ ஏதோ கர்மம் அவங்களாம். நம்மளாம் யார்? தலையில் போந்துட்டோம்.
ரெண்டு ஜாதிக்கு ரெண்டு தான் இருக்குது. அப்புறம்
ரெண்டு ஜாதினா
ரெண்டு பேரும் சத்திரிக்காமலாம் ரெண்டு இது துணியெல்லாம் இல்லையா? அப்புறம்.
சூத்துறேன் இங்குத்துறேன்லாம் எங்கெங்கேயோ குடிப்பான். இப்போ இப்போ அந்த குழந்தைகிட்ட போய் குழந்தை வாழ்வின் நோக்கம் கேட்டுச்சே வந்தது, பசி எத்துது, அம்மா தூக்குனா எது வாட்டமாகுதோ குத்தா, எதை குத்துருப்பா சொல்லுங்க? இடது பக்கம்தான். இயல்பாகவே பிராமணங்களுக்கு அந்த குணம் இருக்கிறதுனால அந்த தாய் என்ன தான் பண்ணிட்டா, அதான் வாட்டம். இந்தியாவில் பிறகுறவங்களாம் என்ன தான் பண்ணுவாங்க, குழந்தை எப்படி தான் தூக்குவாங்க, இப்படி தூக்குவாங்க, தலையை எங்கே தான் வைப்பாங்க?
இடது கையில
இடது கையில் தான் வைப்பாங்க. ஏன்
வாட்டமே இடது.
இடது கையில் வந்து ஸ்டாண்டர்டாக வச்சு வச்சு பண்ணிட்டாங்க. இப்படி வச்சு இந்த பேக் எங்கே பண்ணி தெரியுவாங்க? எங்கே அம்மா நீ இதெல்லாம் பார்க்கணும்ல, ஒரு பொம்பளை பேக் எங்கே மாட்டுவா? லெஃப்ட்ல ரைட்ல உஷாரா கவனி. ஏன் அங்கே தான் முந்தானே வருகுது, மொத்தமாக எல்லாத்தையும் போட்டு என்ன பண்ணிக்கலாம், இந்த பக்கத்தை பிரியா விட்டுன்னு ஆட்டுக்கணும். ஏன்னா வலது கையில தான் கொடுக்கணும், வலது கையில தான் டவுல் எடுத்துட்டு போகணும், வலது கையில தான் காஃபி கொடுக்கணும், எல்லாம் என்ன தான் பண்ண. அப்போ இது என்ன சும்மா தானே இருக்குது. அதனால என்ன பண்ணாங்க, இங்கே வச்ச குழந்தை எங்கே தான் வரணும்? இப்போ பக்கு பக்குன்னு இருக்கும், அடுத்த வரி நம்மள தான் இருந்தாலும் சொல்றவான்ட்டு என் பொண்டாட்டிக்கு. ஏன்னா இந்த பக்கமே குத்து தலையாமிக்கிட்டா.
குழந்தைக்கு தலை ஒரு பக்கம் அமைங்கிச்சு. ஏன்னா யாரோ சொல்லிட்டு இருக்கிறாங்க பிராமண குடும்பத்தில் லெஃப்ட் தான் கொடுக்கணும்னு, ரைட்டு கொடுக்கறதே இல்லை போல. இந்த மாதிரிலாம் உங்க தலையெல்லாம் டேமேஜ் ஆகும். சில குழந்தைங்களாம் அப்படியே தூக்கி வச்சு நிற்பாங்க தாய்ங்கெல்லாம். இப்போ வாழ்வின் நோக்கம் தானே சார் கேட்டோம், பால் கொடுத்துக்கு ஏன் போனீங்க? இது தகவல் தானே, இது உங்களுக்கு தேவையில்லையா சொல்லுங்கள். இதெல்லாம் தேவையில்லாதெல்லாம் பேசாதீங்க. கேட்டால் டே டேரெக்டாக சொல்லுங்கள். வாழ்வின் நோக்கம்னா நேராக சொல்லுங்கள். வாழ்வின் நோக்கம்னு ஒன்று, வா வாழ்வின் நோக்கம் உங்கள் தேவை தான் டிசைட் பண்ணுது. எது டிசைட் பண்ணுது? உங்கள் தேவையும் உங்கள் சூழ்நிலையும் தான் தேவை. நீங்கள் எதுவும் பண்ண வேணாம், சந்தோஷமாக இருந்தால் மட்டும் செய்யுன்ற நான். நீங்கள் மீட் பண்ணுறதுக்கு என்ன செய்யணும்னா உங்களுக்கு எது மகிழ்ச்சியும் திருப்தியும் தருதோ அதை மட்டும் தான் நீங்கள் செய்யணும். ஆனால் நீங்கள் அப்படி செய்யலை, வலது பக்கம் கொடுன்னு உடனே என்ன பண்ணிட்டீங்க? உங்களுக்கு திருப்தியும் சந்தோஷமாக எதை தான் கொடுத்துச்சு, அப்போ இடது பக்கம் தான் உனக்கு வாட்டப்பட்டுச்சு. என்ன தான் கொடுத்த நீ இடது மார்பகத்தை தான் கொடுத்த. இதில் எந்த ஞானி கோணி சொல்ல வேண்டியதே கிடையாது. உன் நேச்சரே என்னதான். ஏன்டா அங்கே மட்டும் பால் அதிகமாக சொல்றேன்னா இதே அங்கே பக்கத்தில் இருக்குது, கொடுக்க சொல்லி அவ கற்றுக் கொடுக்கலாம் வேணாம், இனிமேல் போட்டு வேணா புரிஞ்சுப்பா. ஓ இதுக்கு பின்னாடி இப்படி ஒரு கதை இருக்குதா? ஆமா இருக்குது. அப்புறமா தான் எப்படின்னா டர்ன் வச்சு என்ன பண்ணுறது? நீ எல்லா பொங்கல்கிட்டையும் கேட்டு எதில் அதிகமாக மார்பிள் மால் மாரில் பால் கொடுத்தான்னு கேட்டுப்பாரு, இடது பக்கம்தான். ஏன் டிசைன் அப்படி, இந்த பிசிக்கல் பாடி டிசைனை அப்படி யாரோ புரிஞ்சு வச்சுக்கிறாங்க. அப்போ நேச்சராகவே அது நடக்குது. குழந்தைக்கு வாழ்வின் நோக்கம் புரியாமல் என்ன பண்ணுச்சு? கரெக்டாக போய் அம்மாவும் வாழ்வின் நோக்கம் தெரியாம என்ன பண்ணிட்டா கரெக்டா? எப்படி இது கரெக்டாக நடந்ததே? எதனா சாஸ்திர புராணங்கள் இருக்குதுன்னு நினைக்கிறீங்க இந்த விஷயத்த? நான் சொன்ன பேர் தான் உங்களுக்கு தெரியும் இப்படி நடக்குதான்ட்டு. இருந்தாலும் வேலை இல்லாமல் இதெல்லாம் வர பார்த்துருக்குறான் பொழுது இவன் முன்னாடி பால் குத்துது தப்பா போச்சுன்னு கூட நினச்சிருக்கலாம். நானும் குஷ்டம் வந்தேன், எனக்கு தெரியாது. புரியுதா? அப்போ தேவை தான் என்ன பண்ணுச்சு எனக்கு? டிசைட் பண்ணுச்சு எதை நான் என்ன செய்யணுன்றத. நோக்கம் என்ன அப்படின்னா உனக்கு ஒரு தேவை ஏற்படும், அதை என்ன பண்ண நீ அதை அடையணும், அவ்வளோதான் உன் வேலை. இப்போது பதினெட்டு வயசு இருபது வயசு ஆயிடுச்சு, நம்ம வளர்ந்துட்டோம். நம்மளை மாதிரி ஒரு குழந்தை உருவாக்கிட்டு போனோம்னு நான் நினச்சேன், அப்படியே போனேன். ஆ என்னவோ படம் பாம்பு படம் எடுத்து ஆச்சு போனேன், அவளுக்கு ஏதோ ஆச்சு. என்ன பண்ணீங்க? யாரோ என்ன பண்ணீங்க? இப்போ கல்யாணம் நீங்கள், வரதட்சணை நீங்கள், மாப்பிள்ளை நீங்கள், நாற்பது வயசு கல்யாணம் ஆக மாட்டேதியா? சரியான பொண்ணு கிடைக்கல. ஊரில் உலகத்தில் பொம்பளை இருக்க மாட்டா, சரியான பொண்ணு கிடைக்காதே. பிரச்சனை எங்க? இந்த நோக்கம்னு சொல்லி வரையத்துக்கிறீங்கல்ல, அங்கே தான் பிரச்சனையே. இப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும், அப்படி தானே. அப்போ நீங்கள் மட்டும் வந்து சம்பளம் பண்ணுவோம், நீங்கள் மட்டும் அப்படி இருக்கணும்னு நினைக்கிறீங்களே, கிடையாது. சூழ்நிலையும் சாதகமாகி எனக்கு இந்த மாதிரி அமைஞ்சிச்சு, என்ன பண்ணுறேன் நான்?
சத்தியார்த்தமாக சொல்கிறேன், நான் குரு ஆகணும்னு மு- ப- படிக்கவோ முயற்சியோ செய்யவே இல்லை. சினிமா எடுக்கணும், நிறைய கதையை படிக்கணும், கவுன்சிலர் ஆகணும், நிறைய பேருக்கு புத்திமதி சொல்லணும், நாம புத்தியோடு நடந்துக்கணும், வாழ்க்கையில் ஏழ்மை இருக்கக்கூடாது, ஜாதி இருக்கக்கூடாதுன்னு நினச்சின்னு வந்தவன். இப்போ ஜாதி பற்றி பேசல, அந்த பக்கம் நான் போகிறதே இல்லை, இந்த பக்கம் வந்துட்டேன். என்னை தட்டி தூக்கி இருந்தால் நீங்கள் உட்கார வச்சுக்கிறான் ஒருத்தன். அப்போ சூழ்நிலை என்ன வந்து உனக்கு வழி நடத்துது. எந்த நதி வழியை டிஸ்டர்ப் பண்ணுச்சு? அவ்வளோ பர்ஃபெக்டாக போய்தா பாரு. கிழக்குலேருந்து மேற்கு போகுது, மேற்குலேருந்து கிழக்கு போகுது, வளைஞ்சு நெஞ்சு எப்படி எப்படியே போகுது பார்க்குறோம். ஏன் தண்ணி போச்சு பாருது, டக்குன்னு என்ன பண்ணுச்சு, ஒரு டேக் டைவர்ஷன் வச்சுது. அது எதை அறுக்க முடியுமோ அதை அறுத்தது, திரும்ப போச்சு. அங்கே ஒரு மரம் முளைச்சிட்டு இருந்து போச்சு, இப்படி போ- அப்படின்னா இது அது வாழ்க்கை கூட அப்படிதான். புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? நோக்கெல்லாம் வச்சுக்கூட தேவைன்னா அதானே. நான் சந்தோஷமாகறேன்னா என் செயல்கள் எனக்கு சந்தோஷத்தை தருதா? யார் கேட்கணும்? உன்னை கேட்கணுமா, என்ன கேட்கணுமா? பசி எடுக்காத குழந்தைய போய் பிறந்த உடனே பால் குடினா எல்லா குழந்தையும் பிறந்த உடனே பால் குடிக்கணும்னு நினைக்கிறேன். சில இதெல்லாம் கம்முனே கெடுக்கும். ஏன் ஆய கூட அழாது. டாக்டர் தலைகளை வச்சு ஆட்டி கீட்டி பார்ப்பார், அழாமே மூச்சு விட்டுன்னு கம்முன்னு இருக்கும். ம், மூச்செல்லாம் விட்டுரும், அழவே அழாது. சில குழந்தை வரும்போதே அழுதுன்னு வரும். இன்னும் சில குழந்தைங்களாம் இருக்குது உள்ளவே ரோல் வச்சு குடலோட பூச்சி ஈத்துன்னு வரதெல்லாம் இருக்குது. டிசைன் டிசைனாக இப்போ எப்படி சொல்ல முடியும்? குழந்தையெல்லாம் இப்படி தான் பிறக்கும்னு சொல்ல முடியும்? எல்லா குழந்தையும் தலை முதல்ல வரும்னு சொல்ல முடியும்? காலை வெளியிட்டுன்னு வரணும் இருக்கலாம். நம்மால் பார்த்துட்டான் இது அம்மாங்காரனு கேடுன்னு. ஏன் இந்த மாதிரிலாம் கதையெல்லாம் சொல்லி வச்சுருப்பானுங்க. சரியானது நடந்த உடனே அங்கேருந்து கற்றுக்கின்னு இதுதான் சரின்னு உனக்கு சொல்லி கொடுத்தானுங்க. ஆனால் அப்படி இல்லை, அதை விட சரியானது நடக்கிறதுக்கான சந்தர்ப்பத்தை கடவுள் உங்ககிட்ட கொடுத்துக்கிறார். அதாவது எல்லாருக்கிட்டையும் கொடுத்துக்கிறார். புரியுதா? சரியானது எங்கேருந்து எடுத்துன்னு வந்தாங்கன்னா நேச்சுரலாக சரியாக நடந்தது இல்லை, அங்கேருந்து எடுத்துன்னு வந்தாங்க. அது சரியும் கூட தான். ஜாதியில் பொண்ணு எடுக்கணும் எதுக்குடான்னா, ஒரு குயவன் வீட்டில் ஒரு பொண்ணுக்கிறான்னு சொன்னால் அவன் அந்த அந்த குயவன் என்ன செய்வார், அந்த பானையை எப்படி மண்ணை ஜெலிப்பாங்க, இதெல்லாம் அவள் கற்று வச்சுருந்துருப்பாள். அப்போ அந்த வீட்டுக்கு போய் வாழும்போது என்ன ஆவான்? அதனால் தப்பும் கிடையாது. அதே மாதிரி விவசாயம் பண்ணுற பொண்ணுக்கு விவசாயம் என்னக்கா, இப்போ மேட்ரிமோனி நாங்கள் நாங்கள்லாம் நாடார் மேட்ரிமோனி நாங்கள் கடை வச்சோம், அவங்க வந்து வியாபாரம் பண்ணுறாங்க. ஏன் நாடாருங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, எதை கொடுத்தாலும் விற்றுருவாங்க. என்னையா அப்படின்னு தானே. அதே மாதிரி வேற ஒன்றும் மேட்ரிமோனி போனால் செடியெல்லாம் வச்சாங்க. இந்த மாதிரி பார்த்துக்கிறீங்களா நீங்கள் அந்த மேட்ரிமோனி இல்லைங்களா? இன்னைக்கு அப்படியா தொழில் ரீதியாக பெண் வளர்க்கப்படுறாளா? இல்லை, எல்லா பயிலையும் எல்லாராலையும் செய்ய முடியும். யார் வேணாலும் எதை வேணாலும் கற்றுக்கலாம். சிகை அலங்காரம் யார் கற்றுக்கலாம்? யார் செஞ்சுன்னுக்குறாங்கன்னு நினைக்கிறீங்க? இப்போ அதுக்கு ஒரு ஜாதி ஆகுதே. வாஷிங் மிஷின் கிட்ட போய் நீங்கள் தான் ஒன்னான்னு சொல்லி எழுதி வச்சுக்கிறீங்க. உங்கள் வீட்டில் ஒன்றா வாஷிங் மிஷின் இருக்குதா? வேல்பூல் என்ன நோகுது, என்ன இது? எனக்கு வேல்பூல் தான் ஞாபகத்துக்கு இருக்குது. உங்களுக்கு ஆ என்னப்பா எல்ஜி சாம்சங்கு அது பேர்லாம் ஒன்னான்ல வச்சிருக்கணும் நீங்கள். ஆ வாஷிங் மிஷின் வந்த பேருக்கு ஒன் ஹவர்னு ஒருத்தர் இருப்பாரா? தேடுவீங்களா? தேவையா உங்களுக்கு? சொல்லு. மால்லாம் வந்துட்டு பேர் நாடார் ஒருத்தர் இருப்பாரா? இன்னும் அண்ணாச்சி கடைக்கு போய் நிற்பீங்களா? அறிவு கெட்ட முண்டம் இல்லை. பால் ஊற்றுறதுக்கு ஆள் வருவானா? இப்போ பாக்கெட் பால் வந்துட்டு பேர் பால் ஊற்றுவானா? பேப்பர் விசில் அடிக்கிற மாதிரி பால் விசில் அடிச்சுட்டு போயிடுவோம். அப்படி தானே? அப்படி தானேயா? மாற்றிங்க தானே? ஆன்மன்னா இன்னும் ஜாதி பிடிச்சிக்கிறீங்கன்னா என்ன அர்த்தம்? வாழ்க்கைக்கு நோக்கம் எப்படி வாழ்கிறது? நான் நிறைய இந்த கேள்வி நிறைய பேர் நிறைய வாட்டி கேட்டுக்கிறாங்க. இது டிசைனாக ஒன்று சொல்லிக்கிறேன் உனக்கு. ஏன் உண்மையிலேயே உனக்கு வாழ்க்கை நோக்கம்னு உனக்கு புரியுதுன்னா, நான் ஒரு சாமியார் வந்துட்டு பேர் நீ சம்பாரிச்சு எடுத்துன்னு வந்து ஐம்பது சதவீதம் என்கிட்ட கொடுக்கணும்ல. குத்தியா? இவ்வளோ பிரச்சனை இருந்து என்னை வெளியே வச்சுட்டாரு, கடவுள் பொந்திச்சு, எப்படி சாவ போகிறேன், இது இவ்வளோ அழகாக புரிய வச்சுட்டாரு, இந்தாடா சம்பளத்தில் பாதி வச்சுக்கன்னு குத்தியா? ஏன் கொடுக்க மாட்டேன்ற சொல்லியா? உனக்கு நோக்கம் சரியாகுதா? உனக்கு தப்பு இல்லையா அந்த நோக்கம்? அவன் பத்து பர்சன்ட் அஞ்சு பர்சன்ட் கேட்குறான், அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு பர்சன்ட்னா கொடுக்கலாம்ல, டூ பர்சன்ட் குத்தியா? நம்ம நோக்கத்தை பற்றி என்ன பேசுறியே? எனக்கு எவ்வளோ வைத்தியசலாக இருக்கும். என்ன சிரிக்கிறீங்க? நோக்கத்தை புரிய வைக்கிற சொல்லியா? சம்பளம் மட்டும் சொல்லியா வாங்கிட்டு போகிற ஆயிரம் ரூபாய், ஒரு இரநூறுபாவுக்கு தானே குறைஞ்சிருவியா நீ? சொல்லியா? வந்த நோக்கம் தெரியாமல் வந்து ஒரு சத்சங்கம் வந்து நல்லா நல்லா வாங்கிட்டு வந்திருக்கணும்ல. மிலிட்ரியில் வேலை செய்கிற ஒரு நாலு பாட்டில் வாங்கிட்டு வந்து வச்சுக்கலாம் தானே. கணக்கை நோக்கம் கிட்ட ஏமாத்துற என்ன சொன்ன மட்டும் செய்ய போறியா? புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? நோக்கம் சொன்ன போய் செஞ்சிருவீங்களா என்ன? என் நோக்கத்தை என்ன பண்ணும்? உன் நோக்கத்தை கூட இன்பில்டு பண்ணிடணும். இப்படி தான் செஞ்சுக்கிறானுங்க. புரியுதா? ஒருத்தன் சொல்லவே சொல்கிறாங்க, இந்த மாதிரி குடி போட்டுன்னு வேஷ்டி கட்டி போன்னு சட்டை அவுத்து போட்டு போனேன்னு வச்சுக்க சிகையோட, என்னை பார்த்தா என்னன்னு கூப்பிடுவாங்கன்னு நினைக்கிறீங்க? சாமி. ஆ வா ஐயரு. இல்லை சாமி. நான் ஃப்ளைட்டில் போயின்னுக்கிறேன், ஆஸ்திரேலியாவிலேருந்து மலேசியாவுக்கு வந்துன்னுக்கிறேன். ஒருத்தர் மலேசியாவுக்கு வராரு கூட, பார்த்துட்டு வாங்க ஐயரே எப்படிங்கிறீங்க? ஏன் முன்ன பின்ன தெரியாதியா எனக்கு? நீங்கள் வேஷ்டி கட்டினா கூட நல்லா இருக்கிறீங்க, பேண்ட்டு போட்டு நல்லா இருக்கிறேண்ணா, குடுமி தாடி. அந்த பாண்டியக்கு நான் எப்படி சொல்லி புரிய வைக்கிறது? இந்த மாதிரி யார் வேணா மேக்கப் போட்டு என்ன பண்ணுவாங்க, சாமி ஐயருன்னு வாங்கடான்னு சொன்னா புரிய போது அவனுக்கு. நான் அனுபவிச்சேன். அவர் சொல்லும்போது கேட்டு ரசிச்சுன்னு இருந்தேன். மேடையில் பேசுறாரு அந்த மனுஷன் என்னன்ட்டுன்னா, நீங்கெல்லாம் போனால் அவங்களெல்லாம் மாமின்றா, கீழ்ப்பாசை கட்டிங்கிறீங்கல்ல, யார் கீழ்ப்பாசை கட்டி போறாங்கனால நீ என்ன தான் சொல்லுவேன்? நீ போய் கேட்டு மாமாவுக்கு பொண்டாட்டியா கேட்கறியா, உங்க வீட்டுக்காரன அண்ணனு கூப்பிடுறியா, நீ ஆத்துல இருந்து வரீன்னா கேட்ப. உனக்கு கீழே ஒரு பாசை கட்டி மேலே ஒரு மாதிரி கெட்டா என்னதான் மாமி தான். குடுமி கட்டி வேஷ்டி கட்டினா என்னதான் ஐயரு இல்லை ஐயங்காரு. ஐயங்காருன்னு யாரும் நம்ம கூட மாட்டோம். அவர் நாம போட்டு வந்தா கூட அவர் யார் தான் நமக்கு?
நாமம் போட்டுங்கிறாரு, நீ ஐயருன்னு கூப்பிடு, உனக்கு அறிவுக்குதா? அந்த பாண்டேக்கு கூப்பிட்டு இதெல்லாம் கேட்கணும் சார். அவ்வளோ தெளிவான மனுஷங்க இல்லை இங்கே யாரும். உங்களை பார்த்து எல்லாரும் காமனாக என்ன தான் சொல்கிறாங்க? ஐயர்னு தான் சொல்கிறாங்க. நாமம் போட்டு நீங்கள் கஷ்டப்பட்டு கோடு வர போட்டுக்கிறீங்களே, எங்களுக்கு எழுதி போர்டு ஒன்று போட்டுன்னு வரணும்ல, கோடு போட்டால் போதுமா? என்ன போட்டுன்னு வரணும் கூட? ஏன் நாங்கள் யாருமே என்ன தான் சொல்லுங்கிறேன்? தெளிவாக சொல்லிட்டு நான் ஐயர் இல்லடா அம்பி, ஐயங்காருன்னு சொல்லணுமா இல்லையா? யாரை பார்த்தாலும் நான் சொல்லுங்கிறேன். ராகவனும் ஐயரு, அருணாச்சலமும் ஐயரு. ஒருத்தன் வெள்ளையாகிற ஐயரு, ஒருத்தன் கருப்பாகிற ஐயரு. கருப்பாகிறவன் ஐயரா வெள்ளையாகிறவன் ஐயரான்னா வெள்ளையாகிறவன் தான் ஐயருன்றான் எல்லாரும். ரெண்டு போட்டோ காமிச்சு யார் ஐயரு? நான் தான்றான். ஏன்டா வெள்ளையாகிறான்ல, கருப்பாகிறவன் ஐயரா? ஐயோ நான் நானும் ஐயரு தான்டா. வாழ்க்கையில நோக்கம் என்ன ஆகுது? ஏமாத்துறதா ஏமாறுறதா? கொண்டாட்டமாக வாடுறதுக்கு எப்படி எல்லாம் வாழணும்னு யார் கண்டுபிடிக்கணும்? நீ கண்டுபிடிச்சி நீ வாழணும். இது இன்னொருத்தர்கிட்ட கேட்டேன்னா சொல்லுவாரே, நான் கொண்டாட்டமாக வாடுறதுக்கு வழிக்கு தான் பார்ப்பேன். உன் கொண்டாட்டத்தில் என் கொண்டாட்டம் இருக்கணும், புரியுதா? ஆவடிக்கு வந்துட்டுன்னு மட்டும்தான் வந்துக்கிறேன். ஆக்சுவலாக நீ வாரம் வாரம் வந்துருக்க தேவையில்லையா? வர முடியலனா கூட ஒரு பத்தாயிரம் அனுப்பிச்சிடலாம். இல்லை வர முடியலங்க, இந்தாங்க உணவு நான் கூட அதெல்லாம் அஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்துருங்க, அசிங்கமாகுது, அதிகமாக ஏற்றுக்குந்தா பத்தாயிரம் அனுப்பிச்சே நீ அப்படின்னா நல்லவனா நீ? உன்னை நோக்க சொன்னால் மட்டும் சரியாக வாழப்போறியா? எப்படி தான் இருக்க போற சொல்லியா? இவ்வளோ நோக்கம் இருக்குதா இல்லையா? அட்லீஸ்ட் போனஸ் வரும்போதுனாச்சும் எனக்கு அனுப்பிச்சிடலாம் இல்லை? போனஸுக்கு மட்டும் உனக்கு போனஸே தரலையா? சந்தியா சம்மனா நோக்கங்க. ஆ அது எது வந்தால் நான் ஐநூறு பத்தாயிரம் ரெண்டு போனஸ் மட்டும் அனுப்ப வேண்டியது தானேன்னு கேட்குறேன் நான். நீ எவ்வளோ வேணா சம்பாதி, ரெண்டு பர்சன்ட் கொடுக்க வேண்டியது தானேன்னு கேட்குறேன். நான் தெரிஞ்ச பிள்ளை ரெண்டு பர்சன்ட் கொடுக்கும்போதே நீ இவ்வளோ தான் சம்பாதிக்கிறேன்ட்டு ஆசீர்வாதமாக இருக்காது. இப்படி தான் ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்தாங்க. ஒரு நாலு வாரம் அஞ்சு நாலு மாதம் அஞ்சு மாதம் கொடுத்துருப்பான். ஏன்டா இவ்வளோ காசு கொடுக்குறியே, நீ நல்லா இருப்பேன்னு. நீ நான் நல்லா தாண்டா இருக்கிறேன், நீ நல்லா தான் இருக்கிற, நான் உனக்கு கொடுத்தா நல்லா இருப்பேன்னாயா? அவனை பார்த்தா இங்கேருந்து நாலு பேர் தட்டின்னு போய்க்கிறான். அப்போ ரெண்டாயிரம் ரூபாய் எதுக்கு கொடுத்துக்கிறான்? நான் எதுக்கு வாங்கினேன்? அவன் அவனுக்குள்ள கழிவு இருக்கும். என்னடா ரெண்டாயிரம் ரூபாய் சம்பாதிச்சு உனக்கு பாதி எனக்கு பாதி, நீங்கள் ரெண்டு பேர் தட்டி போனா ரெண்டாயிரம் ரூபாய் வருதுன்னு வச்சுக்க, எனக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் ஏதோ கணக்கு போட்டு குத்துந்துருப்பான் போல. வந்தன்னா தான் கேட்கணும், எப்படிடா இது ரெண்டாயிரம் ரூபாய் குத்து எத்தனை பேர் தட்டினேன்னு. தெரிஞ்சவங்களுக்கு தெரிஞ்சிருக்கான் யாருன்ட்டு. தெரியலனாலும் அது ஏன் பிரச்சனை கிடையாது. இப்போ நோக்கம் எப்படி? என்ன சொல்லு, என்ன சொல்லித்தர நோக்கம்? யாருடைய தேவை? உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்கிறேன். ஆனந்த வாழ்வு அப்படின்ற ஒரு கோர்ஸ் யூடியூப்ல போட்டு வச்சுக்கிறேன். ஹாப்பி லைஃப் கோர்ஸ் மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா கட்டி நீங்கள் மெம்பர் ஆனீங்கன்னா அந்த அந்த ஆனந்த வாழ்வு கோர்ஸை நேரடியாக நீங்கள் யூடியூப்பில் பார்க்கலாம். கட்டிட்டு நீங்கள் ஃபேமிலியாக டிவியில் போட்டுனா பண்ணலாம், எல்லாரும் ஃபேமிலியாக போட்டு பார்க்கலாம். ஒருத்தர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, அஞ்சு பேர் ஆறு பேர் என்ன பண்ணலாம், நீங்கள் அதை பார்க்கலாம். வாய்ப்பு இருக்குது, பயன்படுத்திக்க பாருங்க. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.